அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, மேஷம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த மேஷம் லக்னத்திலிருந்து 5ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவான் அந்த மேஷம் லக்னத்திலிருந்து 11ஆம் இடத்தில் இருந்தால், அதுபோல ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த ரிஷபம் லக்னத்திலிருந்து 5ஆம் இடமாகிய கன்னிக்கு அதிபதியாகிய புத பகவான் அந்த ரிஷபம் லக்னத்திலிருந்து 11ஆம் இடத்தில் இருந்தால், அதுபோல மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த மிதுனம் லக்னத்திலிருந்து 5ஆம் இடமாகிய துலாத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த மிதுனம் லக்னத்திலிருந்து 11ஆம் இடத்தில் இருந்தால், அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த கடகம் லக்னத்திலிருந்து 5ஆம் இடமாகிய விருச்சிகத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அந்த கடகம் லக்னத்திலிருந்து 11ஆம் இடத்தில் இருந்தால், அதுபோல சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த சிம்மம் லக்னத்திற்கு 5ஆம் இடமாகிய தனுசுவுக்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த சிம்மம் லக்னத்திலிருந்து 11ஆம் இடத்தில் இருந்தால், அதுபோல கன்னி லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த கன்னி லக்னத்திலிருந்து 5ஆம் இடமாகிய மகரத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த கன்னி லக்னத்திலிருந்து 11ஆம் இடத்திலே இருந்தால், அதுபோல துலாம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த துலாம் லக்னத்திலிருந்து 5ஆம் இடமாகிய கும்பத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த துலாம் லக்னத்திலிருந்து 11ஆம் இடத்தில் இருந்தால், அதுபோல விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த விருச்சிகம் லக்னத்திலிருந்து 5ஆம் இடமாகிய மீனத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த விருச்சிகம் லக்னத்திலிருந்து 11ஆம் இடத்தில் இருந்தால், அதுபோல தனுசு லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த தனுசு லக்னத்திலிருந்து 5ஆம் இடமாகிய மேஷத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அந்த தனுசு லக்னத்திலிருந்து 11ஆம் இடத்தில் இருந்தால், அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த மகரம் லக்னத்திலிருந்து 5ஆம் இடமாகிய ரிஷபத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த மகரம் லக்னத்திலிருந்து 11ஆம் இடத்தில் இருந்தால், அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த கும்பம் லக்னத்திலிருந்து 5ஆம் இடமாகிய மிதுனத்திற்கு அதிபதியாகிய புத பகவான் அந்த கும்பம் லக்னத்திலிருந்து 11ஆம் இடத்தில் இருந்தால், அதுபோல மீனம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த மீனம் லக்னத்திலிருந்து 5ஆம் இடமாகிய கடகத்திற்கு அதிபதியாகிய சந்திர பகவான் அந்த மீனம் லக்னத்திலிருந்து 11ஆம் இடத்தில் இருந்தால், அதாவது மேஷம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 11ஆம் இடத்திலே சூரிய பகவான் இருந்தால், ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு 11ஆம் இடத்திலே லக்னத்திலிருந்து 11ஆம் இடத்திலே புத பகவான் இருந்தால், மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த மிதுனம் லக்னத்திலிருந்து 11ஆம் இடத்திலே சுக்கிர பகவான் இருந்தால், கடகம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த கடகம் லக்னத்திலிருந்து 11ஆம் இடத்திலே செவ்வாய் பகவான் இருந்தால், சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த சிம்மம் லக்னத்திலிருந்து 11ஆம் இடத்திலே குரு பகவான் இருந்தால், கன்னி லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த கன்னி லக்னத்திலிருந்து 11ஆம் இடத்திலே சனி பகவான் இருந்தால், துலாம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த துலாம் லக்னத்திலிருந்து 11ஆம் இடத்திலே சனி பகவான் இருந்தால், விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த விருச்சிகம் லக்னத்திலிருந்து 11ஆம் இடத்திலே குரு பகவான் இருந்தால், தனுசு லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த தனுசு லக்னத்திலிருந்து 11ஆம் இடத்திலே செவ்வாய் பகவான் இருந்தால், மகரம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த மகரம் லக்னத்திலிருந்து 11ஆம் இடத்திலே சுக்கிர பகவான் இருந்தால், கும்பம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த கும்பம் லக்னத்திலிருந்து 11ஆம் இடத்திலே புத பகவான் இருந்தால், அதுபோல மீனம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த மீனம் லக்னத்திலிருந்து 11ஆம் இடத்திலே சந்திர பகவான் இருந்தால், இவ்வாறு 5 குடையவன் 11ஆம் இடத்திலே இருக்க பிறந்த ஜாதகர்களுக்கு எப்பொழுதுமே அவர்களுக்கு நல்ல சிறப்பான பலன்கள் கிடைக்கும். இந்த ஜாதகர்களுக்கு படைப்பாற்றல் திறமை உண்டு. எழுத்தாளராக இருப்பார். புது புது விஷயங்களை, கவிதைகளை, கட்டுரைகளை, நாடகங்களை படைக்கக்கூடிய திறமை அவர்களிடம் உண்டு. படைப்பாற்றல் திறமை கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் அதிகமாக பொழுதுபோக்கு, ஜாலியாக, சந்தோஷமாக, சுதந்திரமாக பொழுதுபோக்கு செல்வதிலே, உல்லாச பயணம் செல்வதிலே மிக ஆர்வம் கொண்டவராக இருப்பார். உல்லாச பயண பொழுதுபோக்கிலே இன்பம் காண்பவராக, அதிலே அதிகம் ஆர்வம் கொண்டவராக இருப்பார். எந்த ஒரு தொழில் செய்தாலும் தனியாக செய்வதை விட 4 பேரோடு சேர்ந்து ஒரு கூட்டு நடவடிக்கையாக மேற்கொள்வதிலே இவர் ஆர்வம் காட்டுவார். 4 பேர் 5 பேர் சேர்ந்து சேர்ந்து எந்த ஒரு செயலும் மேற்கொண்டு செய்தால் அதிலே அவர் அதிலே நிம்மதி காண்பார், பெருமை காண்பார், பரிபூரணத்துவம் இருப்பதை காண்பார். தனியாக எந்த ஒரு செயலும் செய்வதை விட கூட்டாக சேர்ந்து செய்து கூட்டு நடவடிக்கை மேற்கொள்வதிலே அவர் ஆர்வம் கொண்டவராக இருப்பார். அவருக்கு நல்ல குழந்தை பாக்கியம் உண்டு. சிறப்பான அருமையான யோகம் மிக்க அதிர்ஷ்டமிக்க குழந்தைகள் அவர்களுக்கு உண்டு. மேலும் இவர்கள் தத்தெடுத்த குழந்தைகளுக்கும் இவர்களுக்கு உண்டு. குழந்தைகள் தத்தெடுத்தும் இவர்கள் வளர்ப்பார்கள். முறை சாராத முன்பின் அறியாத முறை சாராத நண்பர்கள் இவர்களுக்கு அதிகமாக சேர்வார்கள். அவ்வாறு அவர்களிடம் அதிகமாக உறவு கொள்வார்கள். அவர்கள் மீது முன்பின் அறியாத தொலைதூர முறை சாராத பக்குவம் இல்லை, என்றும் எப்பொழுதுமே அவர்களுக்கு அறிமுகம் இல்லாத புதுவிதமான நண்பர்களோடு அவர்கள் அதிகம் அன்பு பாராட்டுவார்கள். இவர்களுக்கு குழந்தை பிறப்பதிலே யோகமான குழந்தைகள், திறமையான அதிர்ஷ்டமிக்க குழந்தைகள் பிறப்பார்கள். அந்த குழந்தைகளால், அவர்களது பெருமைகளால், அவர்களது திறமைகளால், அவர்கள் வாழ்க்கையிலே சாதிக்கக்கூடிய அந்த சாதனைகளால், குழந்தைகளது சாதனைகளால் இவருக்கு பெருமை சேரும். இந்த ஜாதகர்களுக்கு பெருமை சேரும். இந்த ஜாதகர்கள் அந்த குழந்தைகளது வெற்றியை கண்டு அவர்களது சாதனையினால் அதன் மூலமாக அந்த புகழை கொண்டு இவர்கள் பல காரியங்களிலே வெற்றியை காண்பார்கள். அதனால் அந்த குழந்தைகளது சாதனையினால் கிடைக்கக்கூடிய புகழினால் பெருமையினாலே இந்த இவர்கள் செய்யக்கூடிய காரியங்களிலே எல்லாவற்றிலுமே லாபம் அதிகமாக காண்பார்கள். தன்னுடைய குழந்தைகளால் தன்னுடைய மூத்த சகோதரர்களுக்கு அதிகமான சிறப்புகள் சேரும் இப்படிப்பட்ட ஜாதகர்களுக்கு. அதாவது லக்னத்திலிருந்து 5ஆம் இடத்திலே, 5ஆம் இடத்துக்கு அதிபதி 11ஆம் இடத்திலே இருந்தால் குழந்தைகளால் பெருமை சேரும், எல்லாவற்றிலும் வெற்றி லாபம் கிடைக்கும். மூத்த சகோதரர் சிறப்படைவார் தன்னுடைய குழந்தைகளால். குழந்தைகள் எப்பொழுதுமே அதிர்ஷ்டசாலியாக திறமை மிக்கவர்களாக பிறப்பார்கள். கூட்டு நடவடிக்கையிலே இன்பம் காண்பார்கள். உல்லாச பயணம் மேற்கொள்வதிலே ஆர்வம் காட்டுவார்கள். படைப்பாற்றல் திறமை உண்டு. கவிதை கட்டுரை எழுதுவார்கள். குழந்தை பாக்கியம் உண்டு. எல்லாவற்றிலுமே குழந்தைகள் மூலமாகவே இவர்களுக்கு எல்லா வகையான பெருமைகளும் சிறப்பும் சேரும். சமுதாயத்திலே ஒரு பெரிய மனிதராக இவருடைய குழந்தைகளால் இவர்களுக்கு பெருமை உண்டாகும். சிறப்பான வாழ்க்கை வாழ்வார்கள். வசதி மிகுந்த வாழ்க்கை வாழ்வார்கள். சந்தோஷமான வாழ்க்கை வாழ்வார்கள். குழந்தைகளால் அதற்கு அதிகமாக ஆதாயம் கிடைக்கும். இவருக்கு தான் பெற்ற குழந்தைகளால் இவருக்கு வசதி வாய்ப்பு பெருமை புகழ் எல்லாம் சேரும். வெற்றி லாபம் கிடைக்கும். மூத்த சகோதரர் சிறப்பாக இருப்பார் என்ற லக்னத்திலிருந்து 5ஆம் இடத்துக்குரியவன் 11ஆம் இடத்தில் இருந்தால் இப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.